பண்டிகை காலத்து வானவேடிக்கையின் சத்தம் காதுகளை நிறைத்து இதயத்தை ஒரு கணம் நிறுத்துகிறது. அந்த ஒளிச்சிதறலும் வெடியோசையும் கொண்டாட்டத்தின் அடையாளங்கள். ஆனால் அந்த கொண்டாட்டம் முடிந்த பிறகும் இந்த வெடிச்சத்தம் மட்டும் நம்மை விட்டு போவதில்லை. அது வேறு வேறு வடிவங்களில் நம் வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இது வானத்தில் வெடிக்கும் வெடியின் சத்தம் அல்ல. இது நம் மனதிலும் நம் சமூகத்திலும் நம் உலகத்திலும் இடைவிடாமல் கேட்கும் இரைச்சலின் சத்தம். நாம் விழித்தெழும் கணமே கைபேசியில் இருந்து ஒரு வெடிச்சிதறுகிறது. செய்திகளின் அணிவகுப்பு, சமூக ஊடகங்களின் ஆரவாரம், அடுத்தவர் வாழ்க்கையின் படாடோபம் என 100 சத்தங்கள் நம் செவிகளை துளைக்கின்றன. தெருவில் வாகனங்களின் இரைச்சல், பணியிடத்தில் இலக்குகளின் நெருக்கடி, உறவுகளில் எதிர்பார்ப்புகளின் மோதல்கள், இவையெல்லாம் போதாதென்று நம் மனதிற்குள்ளேயே ஓயாத சிந்தனைகளின் வெடிச்சத்தம், கடந்த காலத்தின் குற்ற உணர்வுகள், எதிர்காலத்தின் கவலைகள். இந்த இடைவிடாத வெடிச்சத்தம் எதை கொண்டாடுகிறது? அல்லது எதிலிருந்து நம்மை திசை திருப்புகிறது? ஒரு காலத்தில் அமைதி என்பது இயல்பாக இருந்தது. சத்தம் என்பது எப்போதாவது நிகழும் ஒரு நிகழ்வு. இன்றோ சத்தம் என்பது இயல்பாகிவிட்டது. அமைதி என்பது நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு அபூர்வமான பொருளாக மாறிவிட்டது. அமைதியை நாம் கண்டு அஞ்சுகிறோமோ? தனிமையின் ஆழத்தில், அந்த மௌனத்தின் கணத்தில் நாம் உண்மையில் யார் என்று தெரிந்துவிடும் என்ற பயத்தில் இந்த வெடிச்சத்தங்களால் நம்மை நாமே சூழ்ந்து கொள்கிறோமா? இந்த சத்தங்கள் அனைத்தும் ஆத்மாவின் அமைதியை கேட்க நாம் மறுப்பதன் வெளிப்பாடுகள்தானா? உலகம் ஒரு பெரிய சந்தையாக மாறிவிட்டது. இங்கே எல்லாவற்றிற்கும் ஒரு விலை உண்டு. எல்லாமே கவனத்தை இழுப்பதற்காக கூச்சலிடுகின்றன. வெற்றி என்பது ஒரு பெரிய வெடிச்சத்தத்துடன் அறிவிக்கப்பட வேண்டும். மகிழ்ச்சி கூட 100 பேரின் லைக்குகளின் சத்தத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். இந்த இரைச்சலின் நடுவே உண்மையானது எது, போலியானது எது என்பதை நம்மால் எப்படி பிரித்தறிய முடியும்? செவிகள் முழுக்க சத்தத்தால் நிரம்பியிருக்கும்போது இதயத்தின் மெல்லிய குரலை நாம் எப்படி கேட்பது? மனித இயல்பு விசித்திரமானது. அது எப்போதும் பெரிய, பிரம்மாண்டமான, சத்தமான விஷயங்களில் தன் பதில்களைத் தேடுகிறது. ஒரு புயல் காற்றிலோ, ஒரு பூகம்பத்திலோ, அல்லது ஒரு நெருப்பு பிழம்பிலோதான் வாழ்க்கையின் பெரிய உண்மைகள் வெளிப்படும் என்று அது நம்புகிறது. அந்த பெரிய வெடிச்சத்தத்திற்காக அது காத்திருக்கிறது. நம்முடைய நவீன வாழ்க்கையும் அப்படித்தான். நாம் அமைதியை எங்கே தேடுகிறோம்? அடுத்த பெரிய பதவி உயர்வின் வெடிப்பிலோ, ஒரு புதிய விலையுயர்ந்த பொருளை வாங்கும் சத்தத்திலோ, அல்லது ஆயிரக்கணக்கானோர் நம்மை கொண்டாடும் ஆரவாரத்திலோதான்?
இந்த சத்தங்கள் நிகழும்போது ஒரு கணம் நாம் முழுமையடைந்தது போல உணர்கிறோம். ஆனால் அந்த வெடிச்சத்தம் அடங்கிய மறுகணமே அந்த வெற்றிடம் முன்பை விட பெரியதாக, ஆழமாக தெரிகிறது. ஏனென்றால் உண்மையான ஞானமும் ஆத்மாவின் அமைதியும் எப்போதும் இரைச்சலில் வருவதில்லை. அவை எப்போதும் ஒரு மெல்லிய சத்தத்தில்தான் பேசுகின்றன. ஒரு பெரிய வெடிப்புச் சத்தத்தில்தான் வாழ்க்கையின் அர்த்தம் அடங்கியுள்ளதா? இல்லை. அது ஒரு மலர் அமைதியாக மலர்வதில் இருக்கிறது. ஒரு குழந்தை சத்தமின்றி புன்னகைப்பதில் இருக்கிறது. இரண்டு இதயங்கள் வார்த்தைகளின்றி புரிந்து கொள்வதில் இருக்கிறது. ஆனால் இந்த மெல்லிய சத்தங்களை கேட்க நம்மை சுற்றியுள்ள இரைச்சலை நாம் குறைக்க வேண்டும். நாம் இந்த உலகத்தின் வெடிச்சத்தங்களுக்கு நம் செவிகளை கொடுத்துவிட்டு நம் உள்ளத்தின் மெல்லிய சத்தத்திற்கு செவிடாகி விடுகிறோம். எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்தறியும் திறனை இழந்து விடுகிறோம். சத்தமான தோல்விகள் நம்மை கடுமையாக பாதிக்கின்றன. சத்தமில்லாத வெற்றிகளை நாம் கண்டுகொள்வதே இல்லை. நிதானமாக யோசித்துப் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணங்கள், மிக ஆழமான முடிவுகள், அவை ஆரவாரமான சூழலில் எடுக்கப்பட்டனவா அல்லது ஆழமான அமைதியான சிந்தனையிலா? அந்த மெல்லிய சத்தம் நமக்கு வழிகாட்ட காத்திருக்கிறது. ஆனால் நாம் தான் கேட்க தயாராக இல்லை. ஒருவன் தன் வீட்டைக் கட்டும்போது அதன் அஸ்திவாரம் எதன் மீது போடப்படுகிறது என்பது மிகவும் முக்கியம். சலசலக்கும் மணலின் மீதா அல்லது அசையாத பாறையின் மீதா? இன்று நம்மில் பலர் நம் வாழ்க்கையை, நம் அடையாளத்தை, நம் பாதுகாப்பை இந்த வெடிச்சத்தங்களின் மீது கட்டி எழுப்புகிறோம். பொதுமக்களின் கருத்து, சமூகத்தின் அங்கீகாரம், நிலையற்ற சந்தை போக்குகள், மாறும் தொழில்நுட்பங்கள், இவையெல்லாம் சத்தமானவை, ஆனால் நிலையற்றவை. அவை மணல் போல நகரக்கூடியவை. மற்றவர்களின் கைத்தட்டல் என்ற வெடியோசைக்காக வாழும்போது அந்த கைத்தட்டல் நின்றவுடன் நம் வீடும் சரியத் தொடங்குகிறது. பணத்தின் சத்தத்தை மட்டுமே நம்பி நம் பாதுகாப்பை கட்டும்போது, ஒரு பொருளாதார நெருக்கடி என்ற புயல் வந்து மோதும்போது அந்த அஸ்திவாரம் கரைந்து போகிறது. புகழின் உச்சத்தில் கேட்கும் ஆரவாரம் ஒரு பெரிய வெடிச்சத்தம் போல இருக்கலாம். ஆனால் அது மறைந்து போகும் புகை போன்றது. இந்த இரைச்சலான அஸ்திவாரங்களின் சிக்கல் என்னவென்றால், அவை உண்மையான சோதனையின் வெடிச்சத்தத்தை தாங்குவதில்லை. துக்கம், இழப்பு, தோல்வி, நோய் போன்ற வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத புயல்கள் மோதும்போது இந்த இரைச்சலான அஸ்திவாரங்கள் நொறுங்கி விழுகின்றன.
ஆனால் உண்மையான பலம் என்பது சத்தமாக இருப்பதில்லை. ஒரு மலை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் மௌனமாக நிற்கிறது. அது புயல்களையும் பூகம்பங்களையும் தாங்குகிறது. ஆழமான வேர்கள் சத்தமின்றி மண்ணுக்குள் வளர்கின்றன. அவைதான் மரத்தை வீழாமல் தாங்கி பிடிக்கின்றன. அதேபோல நேர்மை, கருணை, அன்பு, பொறுமை, தன்னடக்கம் போன்ற சத்தமில்லாத ஆழமான குணங்களின் மீது ஒரு வாழ்க்கையை கட்டி எழுப்புவதே ஞானம். இவை பாறை போன்ற அஸ்திவாரங்கள். உலகத்தின் இரைச்சல் இவற்றை பாதிக்காது. வாழ்க்கையின் புயல்கள் மோதும்போது இந்த அமைதியான அஸ்திவாரம் அசையாமல் நிற்கும். உங்கள் வாழ்க்கையின் அஸ்திவாரம் எது? அது சத்தமான மணலா அல்லது அமைதியான பாறையா? நம்முடைய மாபெரும் தொழில்நுட்பங்கள், நம்முடைய உலகளாவிய சந்தைகள், நம்முடைய முடிவில்லா கண்டுபிடிப்புகள், இவையெல்லாம் மனித புத்திசாலித்தனத்தின் பெரிய வெடிச்சத்தங்கள். இந்த சத்தத்தை எழுப்புவதில் நாம் பெருமை கொள்கிறோம். ஆனால் இந்த மாபெரும் இரைச்சலின் நடுவே நாம் ஒருவரையொருவர் கேட்கும் திறனை இழந்துவிட்டோம். நம்மிடம் பேசவிருக்க ஆயிரக்கணக்கான வழிகள் உள்ளன. ஆனால் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வது குறைந்துவிட்டது. சத்தம் அதிகமாக அதிகமாக குழப்பமும் அதிகமாகிறது. ஒவ்வொருவரும் தங்கள் சத்தம்தான் பெரியது என்று நிரூபிக்க பார்க்கிறார்கள். இந்த ஆன்கவத்தின் இரைச்சலில் கருணையின் மெல்லிய குரல் நசுக்கப்படுகிறது. இது நாம் எல்லோரும் ஒரே மொழியில் பேசி, ஆனால் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள முடியாமல் சிதறிப்போன ஒரு பழங்கதையை நினைவூட்டுகிறது. இருந்தபோதிலும் இந்த வெடிச்சத்தத்தை இன்னொரு கோணத்திலும் பார்க்கலாம். ஒருவேளை நாம் கேட்கும் இந்த இடைவிடாத இரைச்சல், இந்த மன அழுத்தம், இந்த உலகளாவிய நெருக்கடிகள், இந்த தனிப்பட்ட வேதனையின் வெடிப்புகள், இவை எல்லாம் வெறும் இரைச்சல் இல்லை என்றால், ஒருவேளை அவை ஓர் அபாய எச்சரிக்கை மணியின் சத்தமாக இருந்தால் என்ன செய்வது? தூங்கிக் கொண்டிருக்கும் ஒருவனை விழிப்பதற்கு ஒரு மெல்லிய சத்தம் போதாது. அவனை உலுக்க வேண்டும், சத்தமாக கத்த வேண்டும். அதுபோல நம்முடைய ஆன்மீக தூக்கத்திலிருந்து, நம்முடைய சுயநலத்திலிருந்து, நம்முடைய தவறான பாதைகளிலிருந்து நம்மை விழுப்புவதற்காக எழுப்பப்படும் எச்சரிக்கை ஒலியாக இந்த வெடிச்சத்தம் இருக்குமோ? சுற்றுச்சூழல் சிதைவின் வெடிச்சத்தம் நம் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளச் சொல்கிறதா? மன அழுத்தத்தின் வெடிச்சத்தம் நம் பின்னுரிமைகளை மறுபரிசீலனை செய்யச் சொல்கிறதா? போர்களின் வெடிச்சத்தம் நாம் அன்பையும் சமாதானத்தையும் தீவிரமாக தேட வேண்டும் என்று மன்றாடுகிறதா? ஆம், எங்கும் வெடிச்சத்தம் கேட்கிறது. கொண்டாட்டத்தின் சத்தம், கவனச்சிதறலின் சத்தம், ஆன்கவத்தின் சத்தம் மற்றும் எச்சரிக்கையின் சத்தம். இந்த சத்தங்கள் நம்மை சூழ்ந்திருக்கின்றன. உலகம் தன் இரைச்சலை குறைத்துக் கொள்ளப் போவதில்லை. புயல்கள் ஓயப்போவதில்லை. வெடிச்சத்தங்கள் தொடரத்தான் செய்யும். ஞானம் என்பது இந்த சத்தங்களிலிருந்து தப்பி ஓடுவதில் இல்லை. ஞானம் என்பது அந்த சத்தத்தின் நடுவிலும் நமக்குள் இருக்கும் அமைதியை கண்டறிவதில் இருக்கிறது. பேரிரைச்சலின் மையத்தில் இருக்கும் அந்த நிசப்தமான புள்ளியை கண்டுபிடிப்பதுதான் ஆன்மீக பயணம்.
வெடிச்சு வெடித்து சிதறிய பின் அந்த புகை கலைந்து செல்லும் போது ஒரு கணம் நிலவும் அமைதியை கவனித்திருக்கிறீர்களா? அந்த அமைதி ஆழமானது. அதுபோல நம் வாழ்வின் இரைச்சல்களுக்கு நடுவில் நம்மால் இறைவனின் அமைதியை உணர முடியுமா? ஆரவாரமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டே நம் இதயத்தின் மெல்லிய குரலை கேட்கும் கலையை நம்மால் கற்றுக்கொள்ள முடியுமா? பதில் அந்த வெடிச்சத்தத்தில் இல்லை, அது உங்களுக்குள் இருக்கும் மௌனத்தில் காத்திருக்கிறது.